Hello friends, welcome to Spicy Home. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் வச்சு சிக்கன் பெரட்டு இல்லை சிக்கன் ரோஸ்ட்டு எது வேணாலும் சொல்லலாம். இது வாணலி அடுப்பில் வச்சுக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்திக்கங்க. எண்ணெய் சூடானதும் இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் மூணு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுக்குங்க. இது கூடவே நான் நாலு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். நீங்கள் சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இந்த வெங்காயம் வணங்குற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அது கூடவே ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இதுக்கு மல்லித்தூள் கம்மியாக போட்டால் போதும். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் போட்டு இதுக்கு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ சிக்கன் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கனை போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம கிரேவிக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வணங்கையில் உப்பு போட்டிருக்கோம், பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது ஒரு அரை கிளாஸ் தண்ணியை கிரேவியை சுற்றியும் ஊற்றி விட்டுருங்க. இப்போ மிக்ஸ் பண்ண வேண்டாம், ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இடையில எடுத்து நாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதே மாதிரி ஒரு ரெண்டு செகண்டுக்கு ஒருக்கா ஒருக்கா எடுத்து நல்லா கலந்து விடுங்க. இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். நல்லா கலந்து கலந்து விடுங்க. இடையில இடையில நான் எடுத்து எடுத்து கலந்து கலந்து விட்டேன். இப்போ லாஸ்ட்டாக நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், கருகாப்பில் சேர்த்துட்டு இது வந்து நீங்கள் இன்னும் ரோஸ்ட்டாக வேணாலும் எடுக்கலாம். நான் வந்து டிஃபனுக்குங்கிறதுனால கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டேன். நீங்கள் நல்லா ட்ரை பண்ணி வேணாலும் எடுக்கலாம். இப்போ நமக்கு சிக்கன் பெரட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டிஃபனுக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இதைய ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.